தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு நம்மை சபிப்பவர்களை நாம் சபியாமலும், நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை நாம் துன்பப்படுத்தாமலும், நமக்கு தீமை செய்தவர்களுக்கு சரிக்கட்ட சந்தர்ப்பங்கள் வாய்த்தாலும் தீமை நாம் செய்யாமலும் நியாய தீர்ப்பு செய்து தீர்ப்பளிக்கிற பரலோக தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து பல மாதிரியை நமக்கு தன்னுடைய குணாதிசயத்தின் மூலம் சகித்து பொறுத்து தாங்கி யாருக்கும் எத்தீமையும் செய்யாமல் அவருடைய குணாதிசயத்தில் நாம் நடக்கும்படி இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய எல்லா பாவங்களையும் சிலுவையின் மேல் சுமந்தார். இன்று நாம் இயேசு கிறிஸ்துவின் ஒரு குற்றமும் செய்யாத அடிக்கப்பட்ட காயங்களாலும் தழும்புகளாலும் சுகமானோம், சுகமாய் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறோம். எனவே எல்லா நன்மையையும் தீமையையும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிற பரலோக தேவனுக்கு பயந்திருப்போம். God bless you.